Hi friends, welcome to Samayal sei. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு சமையல் எல்லாம் சமைச்சிட்டேங்க. என்னென்ன சமையல் சமைச்சிக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. சாதம் செஞ்சுக்கிறேங்க. நல்லா வந்து சுட சுட சாதம் செஞ்சுட்டேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சாம்பார் செஞ்சுக்கிறேங்க. முருங்கைக்காய் சாம்பார் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாம்பார் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வேர்க்கடலை தேங்காயெல்லாம் போட்டு எப்பயும் போல் சட்னி செஞ்சுட்டு தாளிச்சும் வச்சுட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு அப்படின்னாலே மாங்காய் ஊறுகாய் தானே, மாங்காய் ஊறுகாவும் எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எக் ரைஸ் செஞ்சு வச்சுருக்கேன். பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா கேரட் பொரியல் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் செஞ்சுருக்காங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை செஞ்சு வச்சுருக்கேன். இன்றைக்கி இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன சமையல் சமைச்சிங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். சமையல் சமைச்சிட்டேன். இப்போ வாங்க லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு என்னென்ன சமையல் பேக் பண்ணுறேன் அப்படின்றத பார்க்கலாங்க. ஸ்நாக்ஸ் பார்த்தீங்கன்னா கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி சாதம் தாங்க பேக் பண்ண போகிறேன். அவங்க சாதம் தான் கேட்டாங்க. பிரேக்ஃபாஸ்ட் பார்த்தீங்கன்னா தோசை சாப்பிட்டாங்க. அதனால சாதமே வந்து பேக் பண்ணிக்கிறாங்க. சாதமும் பீட்ரூட் பொரியல் வந்து சாதத்துலேயே எப்பயுமே வச்சுருவாங்க. பொரியல் எப்போ செஞ்சாலும் நான் சாதத்துலேயே வச்சு கொடுத்துருவேன். பொரியல் வந்து வச்சுட்டாங்க. இதே போல் அஞ்சு பாக்ஸ்லையும் பேக் பண்ணிக்கிறேன். மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் சாம்பாரும் சாதமும் வச்சுக்கிறாங்க. அடுத்ததாக இந்த பீட்ரூட் பொரியல். இந்த பொரியல் வந்து சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்பவே சிம்பிளாகவே செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். இப்போ சாம்பாரும் வந்து பேக் பண்ணி வச்சுக்க போகிறேன். சாப்பாடெல்லாம் பேக் பண்ணிட்டு ரைஸ் கேட்டாங்க. ரைஸும் வந்து செஞ்சுட்டாங்க. எக் ரைஸ் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் எக் ரைஸ் எப்படி செய்யலான்ற வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் எதுவுமே போடாமல் செய்யறது. சூப்பராக பார்த்தீங்கன்னா லஞ்ச் எல்லாம் சமைச்சு பேக் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தாங்க நான் சமைச்சிருந்தேன். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு நீங்கள் என்னென்ன சமையல் சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்றத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். இது சமையல் என்னோட சேர்த்து வைப்போம்.